இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, திருவருகை காலத்தின் பதினோராவது நாளுக்கான தயாரிப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் முழுவதும் நாம் எதிர்நோக்கை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எதிர்நோக்கை பற்றி சொல்லும்போது எனக்கு எசாயா இறைவாக்கினர் சொல்லித் தருகின்ற வார்த்தைகள் எனக்கு இந்த நாளிலே உங்களோடு நான் பகிர ஆசைப்படுகிறேன். எசாயா புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு இவ்வாறாக சொல்லித் தருகின்றன. பாலை நிலத்தில் ஆண்டவருக்கான பாதையை நீங்கள் ஆயத்தமாய் நீங்கள் இருங்கள், நெடுஞ்சாலைகளை நீங்கள் சீராக்குங்கள், பள்ளத்தாக்குகளை எல்லாம் மேடுகளை எல்லாம் நீங்கள் சமதள பூமியாக நீங்கள் நிரப்புங்கள், மலைகள் எல்லாம் தாழ்த்தப்படட்டும். ஆக கோணலாக இருக்கின்ற பாதைகள் அனைத்தும் ஒரு மிகப்பெரிய நெடுஞ்சாலையாக சீர்மிகு சாலையாக மாற்றப்படட்டும் என்ற அவர்களுடைய வாழ்க்கை மனநிலைகளை மாற்ற இறைவாக்கினர் எசாயா வழியாக எல்லாம் வல்ல கடவுள் அந்த மக்களை எதிர்நோக்கின் மக்களாக, எதிர்பார்ப்பின் மக்களாக, பயணப்படுகின்ற மக்களாக மாறிட இந்த நாளிலே உங்களையும் என்னையும் அன்போடு அழைக்கிறார். ஆக அந்த எதிர்நோக்கின் மக்களாக இருக்கின்ற நாம் நமது புறவாழ்வை மட்டுமல்ல, நமது அகவாழ்வையும் சீர்தூக்கி பார்க்கின்ற மனிதர்களாக, தூய்மைப்படுத்துகின்ற மக்களாக, நான் அடுத்தவங்களை பத்தி தான் அதிகமா யோசிப்பேன், என் வாழ்க்கை எக்கோட கெட்டு போகட்டும் என்று அல்ல, மாறாக முதலில் நான் தூயவனாக, நல்லவனாக, ஆண்டவரது பிள்ளையாக, ஆண்டவருடைய வார்த்தையை சிந்தித்து வாழ்வாக்கி பிறருக்கு கொடுக்கக்கூடிய அவரது பிள்ளைகளாக, அவரது மகனாக, மகளாக நான் இருக்க எந்த அளவிற்கு நான் முயற்சி செய்கிறேன் என்பதில் நாம் சீரும் சிறப்புமாக கருத்தா இருக்க இந்த நாளிலே இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஆக இறைவனுடைய வருகை நமது வீடுகளில் மட்டுமல்ல, ஆலயங்களில் முற்றங்களிலும் அல்ல, ஆலயங்களில் சுற்றிலும் அல்ல, மாறாக இறைவன் தங்கக்கூடிய ஆலயமாக நமது இதயங்களை கொடுக்க நாம் எந்த அளவிற்கு நாம் தயாராக இருக்கிறோம். ஆக இந்த எதிர்நோக்கின் இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்க அவரது அன்பையும் இரக்கத்தையும் கருணையும் நாம் தொடர்ந்து நாடுவோம். நமது இல்லங்களிலும் உள்ளங்களிலும் ஆண்டவருடைய ஆசீரும் அவருடைய வல்லமையும் நம்மை நிரப்ப இந்த நாளிலே உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.